Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி, ஏதாவது ஒரு ஸ்பெஷலான அக்கேஷன் டைமில் இல்லை கெஸ்ட் வரப்போ செய்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செஞ்சால் பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இதில் நல்லா சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஊற வைக்கணும். டைம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு கூடவே கூட ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதும் அந்த பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அந்த தண்ணியெலாம் வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூடயே வந்து எந்த கப்பில் நீங்கள் பயிர் எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. நார்மல் நைலான் ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா நல்லா அதை பேனில் போட்டு முறுமுறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா அரை கப் மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை அலசிட்டு இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இது நம்ம குக்கரில் போட்டு தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதனால் ஜவ்வரிசி பயிறு ரெண்டுமே சேர்த்து குக்கர்லேயே மாற்றிக்கோங்க. மாவு ஜவ்வரிசின்றதுனால நமக்கு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். இதே நைலான் ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ இந்த பயிறு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் விட்டு மொத்தம் மூணு விசில் விட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பயிறு கரெக்டாக வெந்திருக்கு, ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்திருக்கு. இதை எடுத்து இப்போ வேறு ஒரு பேனுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது திரும்பி கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. பால் வந்து ஜில்லுன்னு இருக்காமல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி, அப்படி இல்லைன்னா நல்லா சூடு பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பயிரோடு சேர்த்து பால் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த மாதிரி லேசாக கொதிக்க ஆரம்பித்ததுமே இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துருக்கேன், நல்லா துருவி சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக கரையும், இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும். வெல்லம் சேர்த்துனே அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி வெல்லம் கரையிற வரைக்கும் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவு நல்லா வெல்லம் கரைஞ்சதும் இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு லேசாக வந்து மசிச்சுக்கோங்க. எல்லா பருப்பையும் மசிக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி லைட்டாக ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மசிச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் இன்னும் கட்டியாகும். இந்த மாதிரி லைட்டாக மசிச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக இன்னொரு பேனில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. இதில் நம்ம தேங்காய் மட்டும் வறுத்து நம்ம போடணும். தேங்காய் வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம். இந்த தேங்காவையும் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். நல்லா தேங்காய் வந்து இந்த அளவுக்கு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகணும். தேங்காய் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் ஏற்கனவே நம்ம கொதிச்சிட்டு இருக்கிற பாயசத்தோடு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். மற்றபடி நீங்கள் நட்ஸை சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த தேங்காவே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுவே போதும். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யோடு சேர்த்து இந்த தேங்காவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கட்டியாகும். அதனால் இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே இறக்கி வச்சுருங்க. நல்லா சுட சுட சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவும் செய்கிறது மாதிரி பாயாசமாக இல்லாமல் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.